Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சென்னா கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்டியான சென்னா கிரேவி வந்து வாங்க எப்படி செய்யலாம்னா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒன்று 1/4 கிலோ அளவு வந்து வெள்ளை கொண்ட கடலையும் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. இது காலையிலே செய்யலாம்னா நைட்டு நான் ஊற வச்சுட்டேன். இது 8 மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இந்த கடலையை வந்து நம்ம குக்கரில் ஒரு 7லேருந்து 8 விசில் வரைக்கும் விசில் வச்சு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சோல அந்த கொண்டக்கடலை ஒரு கைப்பிடி அளவு வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்கு எடுத்து வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்கிறேங்க. வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது பாருங்கள், விசில் வந்துட்டு இருக்குது. ஒரு 7-8 விசில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ நம்ம இந்த கிரேவி வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு நம்ம இப்போ பார்த்துருவோம். ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன், மல்லி இலை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய சைஸு தக்காளி, இது எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். மிக்சியில் இதை ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம நைஸாக அரைச்சி கொண்டு வந்துக்குருவாங்க. இதில் நான் இன்னொன்று ஒன்று சேர்க்கணுன்னா சோம்பு சேர்க்க போகிறேங்க. கொஞ்சோളം இதில் சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்போ நம்ம எடுத்து வச்சோம்ல ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கடலை, அதையுமே இதோடு நம்ம சேர்த்து அரைக்கிறதுக்காண்டி தாங்க நான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி அரைச்சி நம்ம அந்த கிரேவி செஞ்சோம்னா கிரேவி நல்லா திக்னஸ்ஸாக கிடைக்குங்க. அதனால இந்த கொண்டக்கடலை நான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி நைஸாக நீங்கள் அரைச்சி கொண்டு வந்துக்கோங்க. இப்போ நம்ம கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயை வச்சுக்கிருவோம். ஆயில் கொஞ்சோളം ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு சோம்பு கொஞ்சோളം போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கரிமிசால் பட்டை, அதாவது பிரியாணி இலை, பட்டை, அன்னாச்சி பூ, கிராம்பு எல்லாம் சேர்ந்து இது போட்டுக்கலாங்க. இதுவும் பொரியட்டும். பொரிஞ்சு வந்ததுமே கொஞ்சோളം கருவேப்பிலையை போட்டுக்கலாம் இதில். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம என்னென்ன மசாலா பொடி சேர்க்க போகிறோம்னா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் வந்து எடுத்திருக்கேங்க. அதாவது குழம்பு பொடி எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் தான் 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து இதில் நான் சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருலாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சேரை கிளறி கொடுத்துட்டு இதுக்கு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். இந்த மசாலா வந்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு வந்து நான் கூட கொஞ்சம் அந்த மிக்சி ஜாரில் உள்ளதை வந்து நான் அலசி இதோட நான் சேர்த்துக்கிட்டேங்க. தண்ணி கூட கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் குக்கரில் கடலை வந்து வெந்திருக்கான்னு நம்ம பார்த்துருவோங்க. இப்போ பாருங்கள், நான் அதையும் காட்டுறேன். நான் 8 ஒரு 9 விசில் வச்சுருப்பேங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வெந்து வந்தால் நம்ம அது சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ கிரேவி பதத்துக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த வேக வச்ச கொண்ட கடலையை நம்ம இதில் நான் சேர்க்க போகிறேங்க. சேனாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடலை வந்து வெந்த தண்ணி குக்கரில் இருக்குங்க. அதை நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த கிரேவியோடு சேர்த்துடலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த கடலை வெந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இதோடு நம்ம சேர்த்து அந்த கிரேவி செஞ்சோம்னா இன்னும் கூடுதலாக சுவை வந்து அதிகரிக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கும் போது நல்லா இந்த சென்னா கிரேவி வந்து இப்போ நமக்கு ரெடி ஆயிட்டு. இறக்கும் போது நம்ம மல்லித்தழையை போட்டு நீங்கள் இறக்கிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் வத்தட்டும், கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதித்து நல்லா கிரேவி பக்குவத்துக்கு வரட்டும். இறக்கும்போது மல்லி இலையை போட்டு நீங்கள் இறக்கிக்கோங்க. இன்னும் பாருங்கள், கொதித்து வந்த நேரத்தில் இப்போ பாருங்கள், கொஞ்சம் கெட்டி பதப்பட்டுருச்சு. இந்த கிரேவி வந்து இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், பூரிக்கும் சொல்லவே வேண்டாம். சென்னா மசாலா பூரின்னு சொன்னால் காம்பினேஷன் செம சூப்பருங்க. நாங்கள் இன்றைக்கி பூரியும் செஞ்சுருந்தோம். இப்போ பாருங்கள், நான் பூரிக்கு இந்த சென்னா மசாலா தாங்க இன்றைக்கி வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். சூடான சாதம் அடித்து இந்த கிரேவி வச்சியும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பூரிக்கு நாங்கள் இன்றைக்கி இதை தாங்க வச்சு சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த பக்குவத்துக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். சாஃப்டான பூரிக்கு இந்த சென்னா மசாலா கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கூட 2 பூரி சாப்பிடலாம் போல் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு ருசியாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போட்ட மற்ற வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.